எங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இந்த நாள் இனிய நாளாக உங்க வாழ்க்கையில் அமையப் போகிறது உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உழப்பூர்வமான வாழ்த்துக்கள் நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்தில் இது விசுவாபு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில் இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை சந்திர பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் பிறகு தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய போகிற மேஷராசி அன்பர்களே அற்புதமான நாள் காலையில ஒன்பதரை அமைதியா போயிடணும் கனதாசன் ஒரு பாட்டு எழுதுற அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் அப்படி அமைதியான ஓடமா நம்ம வாழ்க்கை போகணுமா அமைதியான நதியாக இருக்கணுமா இன்னைக்கு காலையில ஒம்போதரை மணி வரைக்கும் அமைதியாக இருக்கு அதுக்கு பிறகு நமக்கு சந்திராஷ்டமம் விலகிறது சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போகிற ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எதெல்லாம் நம்ம தடையா இருந்ததோ எதெல்லாம் நமக்கு பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தியாக போகுது கான்ட்ராக்ட் பேசிஸ்ல பலருக்கு ஜாப் கிடைக்கும் சிலருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும் ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வருமா சார் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கூடி நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாள் ஆன்மீக பயணங்கள் தர்ம சிந்தனைகள் மேலும் இன்னைக்கு நல்ல தான தர்மம் செய்ய எனதருமை ரிஷபராசி என்பர்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இன்னைக்கு ஆறாம் இடத்தில் இருக்க ரொம்ப மனசுக்கு மட்டும் ஏதோ ஒரு நெருக்கல் இருந்துகிட்டே இருக்கு ஒரு நெருக்கடி இருக்கு எதிரிகள் தொந்தரவு இருக்கோ நமக்கு நம்ம கூட பிறந்தவங்களே நமக்கு எதிரியா இருக்காங்களோ நம்மள்ட்ட யாருமே அன்பு காட்டலையோ அப்படின்னு தோணும் இன்னைக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கணும் காலையில அந்த ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் தெளிவா இருக்கக்கூடிய மனசு அதுக்கப்புறம் குழம்புறது காரணம் எட்டாம் இடத்துல சந்திர சந்திராஷ்டமும் வருது நீவ என்ன செய்யறோம் கேட்டீங்கன்னா பயணங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிடறோம் ஒரு இடத்துல வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு பேச்சை பேசுவோம் வம்பு வழக்கு பேசுறவங்க எல்லாம் தப்பிச்சிக்கிடறாங்க நாம மட்டும் இங்க மாட்டிக்கிறோம் அப்படிங்கும்போது பேச்சுக்களை அவாய்ட் பண்ணாங்க அம்மாவுடைய உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும் நம்ம உடல் நலத்திலும் நம்ம அக்கறை எடுக்கணும் நம்ம எடுத்துக்கிட்டா இந்த நாள் நல்ல நாள் பிசினஸ்ல நீங்க தைரியமா செயல்படலாம் வெற்றி கிடைக்கும் மிதுன ராசி சி சந்திர பகவான் இன்னைக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் நோக்கி பயணம் செய்கிறார் நல்ல காசு பணத்தை தருவார் திருமணத்துக்கு வரனே கூடி வரல அப்படிங்கிற மிதனராசிக்காரங்களுக்கு திருமணத்திற்கு வரன் கூடி வரும் உங்களுடைய மகள் வாழ்க்கை மகன் வாழ்க்கை இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அவங்க ரொம்ப சுபிக்ஷமா இருப்பாங்க எதிர்பார்க்கிற கல்யாண செய்தி கூடி வரும் நீங்க அப்படி இருமா போட இப்படி இருப்பீங்க எல்லா காரியத்துல வெற்றி தாங்க நல்ல பெரிய லெவலுக்கு வந்துடுவோம் வாழ்க்கையில அப்படிங்கிற எண்ணம் மனசுல வரும் நல்லவர்களின் துணை கிடைக்கும் உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழவு ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும் நாங்க வருங்க அது உங்களுக்கு தான் பொருந்தும் இன்னைக்கு நல்ல பேரு முகழும் கிடைக்க போது பிசினஸ்ல ஜமாய்க்க போறீங்க கடகராசி என்பர்களே ஏங்க இந்த சூரிய பகவான் இப்ப நாலாம் இடத்துல வந்து நீச்சமா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு உண்மைதான் இந்த நாள்ல வந்து அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கணும்ங்கிற எண்ணம் சிலருக்கும் உங்க பேச்சுக்கள்ல கவனமா இருக்கணும் பேச்சுனால சிலருக்கு பிரச்சனை சில பேர் வந்து உங்க பிளாட் அசோசியேஷன்ல நீங்க ரொம்ப ஆர்கியூ பண்ணுவீங்க ஆர்க்யூமெண்ட விட்டுட்டா அந்த நாள் நல்லா இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு நல்ல தேர்ச்சி ஒரு வெற்றி இந்த நாள் தேடி தரப்போ பணியாளர்களால் சூரிய பகவான் நீச்சமா இருக்காரு அதுக்கு நல்ல பரிகாரம் ஜோதிடத்தில் இருக்கு நம்ம ஜாதகத்துல ராசிநாதன் சூரிய பகவான் நீச்சமா இருந்துட்டா ஆதித்யம் ஒரு ஸ்லோகம் அந்த ஸ்லோகத்தை சொல்லித்தான் ராவணனை வென்றான் அப்படிங்கிறது செய்தி அந்த ஆதித்ய ஸ்லோகத்தை இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள் சொல்ல சொல்ல எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும் இருக்கு பாருங்க அது சரியாயிரும் ஆணி வேறே போய் போயிரும் போல இருக்குங்க பாருங்க அப்படிங்கிற சிக்கல்லாம் வளைக்குறீங்க நல்லா இருப்பீங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயர்வதெல்லாம் இன்னைக்கு நடக்கும் கண்ணிராசி என்பர்களே சந்திர பகவான் நாலாவடத்துக்கு போறாரு குரு பகவான் உங்களுக்கு பண விஷயங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கிறார் எனக்கு பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்குங்க மகளுக்கு கல்யாணம் கூடி வரல எனக்கு பெரிய மன உளைச்சல் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மன உளைச்சல் இன்னைக்கு விலகும் யாரை வழிபடணும் குருமார்களை வழிபடணும் யோகி ராம் குமாரை வழிபடலாம் சாய்பாபாவை வழிபடலாம் இப்படி மகான்கள் எங்கெங்க இருக்காங்களோ வழிபாடு செய்யுங்கள் அற்புதமான வியாபாரம் இதனால காதல் விஷயங்கள்ல மனசு ரொம்ப ஈடுபாடு அதிகரிக்கும் சந்திர பகவான் இன்னைக்கு மூணாம் இடத்தை நோக்கி போறான் வேலை சம்பந்தமா இன்னைக்கு அப்ளிகேஷன் போட்டா நமக்கு வேலை கிடைக்கும் நம்முடைய செயல்கள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு செய்வோம் மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் இன்னைக்கு பெறுவாங்க கைராசி மருத்துவர்கள் அப்படின்னு பேர் வாங்குவாங்க சர்ஜரி துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும் இது ஒரு அற்புதமான நாள் இந்த நாளில் புதிய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் செய்யலாம் பிசினஸ்ல எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும் விருச்சிக ராசி அன்பர்களே காசு பணம் தாங்க எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நீ காசு பணம் வந்து சேரும் புதிய வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதுக்குரிய வாய்ப்பு கூடி வரும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ண போறீங்க இந்த நாள் உங்களுக்கு சந்திர பகவான் இரண்டாம் இடத்துக்கு நோக்கி போகிறாரு ராசியை ஒட்டி இரண்டாம் இடத்துக்கு போகிறார் ஹெல்த்தில் இருந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வாக உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் தைரியம் பிஸ்னஸில் பெரிய லாபத்தை கொண்டு வந்து தரப்போகுது தனுசு ராசி என்பர்களே சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள வராரு இந்த நாள்ல என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும் அஞ்சனாகற்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரினம் துஷ்ட கிரக விநாச்சாய ஹனுமந்தம் அப்படிங்கிற மந்திரத்தை இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருங்க பிஸ்னஸ் லாபமா இருக்கும் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சியே நீங்க பெறப்போகிற ஒரு நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையுது வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம் நல்ல செய்தி நீங்க வரப்போது மகர ராசி என்பர்களே பண வருமானம் பெருகும் குடும்பத்தில் பிள்ளைகளால சந்தோஷம் பெருகும் நல்ல நண்பர்களால மனமகிழ்ச்சி ஏற்படும் கணவன் மனைவி உறவு அதில் இருந்த கசப்பு உணர்வுகள் மாறி இப்ப சந்தோஷம் வரும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை நீடிக்குதுங்க எல்லா வகையிலும் சந்தோஷப்படும் நல்ல நாள் கும்பராசி என்பர்களே கும்பராசிக்காரங்க இன்னைக்கு உங்க காலை பிடித்து கெஞ்சக்கூடியவர்களை உதாசீனம் பண்ணிடாதீங்க நிறைய தான தர்மம் பண்ணுங்க சில பேர் இன்னைக்கு உங்கள்ட்ட கெஞ்சுவாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பலருக்கு ஏற்படும் காலை பிடிச்சி கெஞ்சுறாங்களா தட்டி விட்டுட்டு வந்துராதிங்க இன்னைக்கு வருமானம் கூடும் வியாபாரம் லாபமாக அமையும் அதே நேரத்தில் உடல் உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்புகளும் இன்னைக்கு சிலருக்கு வரலாம் கொஞ்சம் அதில் கவனமா இருக்கு மீனராசி என்பர்களே ஆகுது படிப்பு முயற்சிகள் நல்ல முன்னேற்றம் கிடைக்குது தொழில நல்ல முறையில செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வருகிறது குரு பகவான் அருளினால நல்ல சந்தான பிராப்தி ஏற்படும் செய்தொழில் நல்ல வெற்றி கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் என்ன தடை வந்தாலும் இந்த தடையை மீறிக்கிட்டு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க இது நல்ல நாள் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா